ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி இரண்டாவது ஸ்லோகம். யத்து கிருஷ்ணஸ்வ தேகஸ்மின் கார்யே சக்தம் அஹைதுகம் அதத்தத்வார்த்வத் அல்பஞ்ச தத்தாமசமுதாகிருதம். யத்து கிருஷ்ணஸ்வதே கஸ்மின் கார்யே சக்தம் அஹைதுகம் அதத்தத்வார்த்வத் அல்பஞ்ச தத்தாமசமுதாகிருதம். இப்போது மேலே முன்னாடி இருந்த ரெண்டு ஸ்லோகத்தில், மேலே சொன்ன ரெண்டு ஸ்லோகத்துலேயும் எது சாத்விகமான அறிவு, எது ராஜசமான அறிவுன்னு சொல்லி கொடுத்தார். அதாவது இந்த பொருள்கள் அனைத்திலும் வேறுபாடு இல்லாததாகவும் அழிவில்லாததாகவும் ஒரே வஸ்து இந்த சகல உலகத்திலையும் இந்த பிருத்திவியில் இருக்கிற எல்லா பொருள்களுக்குள்ளும் அந்தர்யாமியாகவும் எல்லா பொருள்களிலும் ஒரு நீக்கமர நிறைந்திருப்பது எப்படின்னு ஒருத்தன் பார்க்கிறானோ, ஈஸ்வரனை எங்கே பார்க்க ஈக்ஷதே ஈக்ஷதேன்னா பார்க்கின்றானோ, அத்தஜானம் அதுபோல ஒரு அறிவு இருக்கிறவனுக்கு அந்த அறிவு சாத்விகமான அறிவு. அதாவது நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரம்பொருள் அப்படின்றத யார் புரிஞ்சுக்கிறானோ புரிஞ்சுக்கிற அதுபோல புரிஞ்சுக்கிற அறிவு சாத்விகமான அறிவு. அப்புறம் உடல்கள் அனைத்தும் தனித்தியாக தனித்தனியாக இருந்தாலும் வேறுபட்ட நானாவிதமான ஆன்மாக்களை எந்த அறிவு அறிந்து கொள்கிறதோ, எந்த அறிவு மூலம் புரிந்து கொள்கிறதோ, வேறு வேறு ஆத்மா வேறு வேறு சரீரம் இதெல்லாம் தனித்தனியாக தான் இருக்குது, இதெல்லாம் பெருமாளை சேர்ந்தது அப்படின்னு ஒருமை புரிஞ்சுக்கிறான். பெருமாளோட சரீரத்தில் தான் இது அத்தனையுமே இருக்குது அப்படின்னு அந்த சரீரத்துக்குள்ளே இதுவும் அடக்கம்னு புரிஞ்சுக்காம இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா அதுபோல் அறிவு அந்த ஞானம் ராஜசம் எனப்படும். சரி, இந்த ஸ்லோகத்தில் ஏன்னா மூன்று விதமான ஞானத்தை பற்றி தான் சொன்னார். அதில் ரெண்டு ஸ்லோகம், மூணாவது ஸ்லோகத்தில் இந்த ஸ்லோகத்தில் ஏகஸ்மின் காரியே ஏதோ ஒரு உருவு ஆக்கப்பட்ட ஒரு உருவு, அந்த உருவு தேகத்திலோ இல்லை ஒரு பிரதிமையிலோ பொம்மையிலோ கிருஷ்ணத்வது கிருஷ்ணவது அதுவே எல்லாம். அதாவது ஒரு உருவத்தில் இருக்க ஒரு பொம்மை இருக்குது, ஒரு இது ஒரு உடல் இருக்குது அப்படின்னா அதுவே ஆத்மா, தேகமே ஆத்மா, அந்த பிரதிமையே தெய்வம் அப்படின்னு ஒரு தாமசமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறான். அதாவது அகைத்துகம், அதாவது உண்மைக்கு புறம்பானது, ஏற்றுக்கொள்ள முடியாத நிஜம் அப்படின்னு சொன்னால் யுக்திக்கு ஒவ்வாததாகவும், அதுவே அதத்தத்வார்த்தவது அது உண்மைக்கு பொருந்தாததாகவும், அல்பஞ்ச அல்ப புத்தியினாலும் எத்து எத்து அதாவது எந்த ஞானம் கொள்ளப்படுகிறதோ என்ற ஞா எந்த ஞானத்தை பற்றி நிற்கின்றதோ அது அந்த அத்தகைய ஞானம் தாமசம் என கூறப்படுகிறது. அதாவது பிரதிமையே தெய்வம், உடலே ஆன்மா அப்படின்னு சொன்னால் இந்த சரீரத்துக்குள்ள ஆத்மான்னு ஒன்று இருக்குது, உயிர் இருக்குது, அந்த உயிருக்கு அந்தர்யாமியாக ஒன்று இருக்குது. அந்த உயிருக்கு அந்தர்யாமியாக இருக்கிற ஸ்ரீமன் நாராயணன் அந்த பரம்பொருள் தான் எங்கேயும் நீக்கமர நிறைந்திருக்கிறது. அகஸ்மாத்தா நம்ம ஒரு பெண் சரீரம் எடுத்துன்னு இருக்கோம், அந்த சரீரத்துக்கு ஒரு அந்தர்யாமி. ஏன்னா இது அகஸ்மாத்தா தற்செயலாக நடந்த விஷயம் அப்படின்னு நினைக்கணும்னு சொன்னால் கர்மானுசாரேன ஏற்கனவே நம்ம ஒரு நாலஞ்சு ஸ்லோகத்துக்கு முன்னாடி ப பார்த்தோம். எவ்வளோ தூரம் இருந்தாலும் தெய்வம் ச, அந்த தெய்வம் தான் ஊழ்வினை, அந்த தெய்வம் தான் அதிருஷ்டம் அப்படின்னு சொன்னோம். அந்த தெய்வத்தின் அடிப்படையில் அந்த தெய்வமே இதை அனைத்தையும் முன்னின்று நடத்துகிறது அப்படின்ற அந்த விஷயத்தினால தான், அந்த வருமான அந்த செயல்பாட்டினால தான் நாம் ஆ ஆணாக இருப்பதும் பெண்ணாக இருப்பதும் கர்மாவசாத்து தான் நம்மளுக்கு இந்த சரீரம் கிடச்சிருக்கு. அப்படி சரீரம் கிடச்சிருக்குன்னு சொன்னால் அதுக்கு உயிர் இருக்குது, நடக்கிறது, நிற்கிறது, படுத்துக்கிறது எல்லாம் நிறைய வேலை அது பண்ணுறது, பேசுறது, செயல்பாடுகள், சரீரமாக இருக்கிற சரீரத்துக்கு தொடர்புடைய செய்திகளையும் செய்கிறது, மனதுக்கு தொடர்புடைய செய்திகளையும் செய்கிறது, அறிவுபூர்வமான செயல்களையும் செய்ய முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது. அது மாதிரி யோசிக்கும் பொழுது இந்த மூணு நிலையிலையும் யோசிக்கச்சு அறிவு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் இந்த சரீரத்துக்கு அந்தர்யாமியாக இருக்கிற ஒரு ஸ்ரீமன் நாராயண உயிர் இருக்குது, ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மாவுக்கு அந்தர்யாமியாக இருக்கிற பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் அவர் என்ன பண்ணுறார்? நீக்கமர நிறைந்திருக்கார். கரந்த சில இடந்தோறும் இடந்திகள் பொருள் தோறும் பறந்து எங்கும் நிறைந்துள்ளார். அதை உணர்ந்துக்கணும். அது இல்லாமல் சரீரமே ஆன்மா நினைக்கும் பொழுது நம்மளோட அது அந்த அறியாமையை க வெளிக்காட்டுறது. அறியாமையை இருக்கிறத பற்றி ஆட்சேபனே இல்லை, எல்லாருக்கும் அறியாமைன்றது இருந்துன்னு தான் இருக்கும். ஆனால் அந்த அறியாமையை தி திருத்திக்கணும். அது எது சரியோ அதை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னா அப்போ தான் பெருமாள் என்ன சொல்கிறார், அந்த முயற்சி பண்ணுறதுக்கு கூட தெய்வ பலம் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அதனால் இந்த சரீரமே ஆன்மா அப்படின்னு சொல்கிறது நம்முடைய தாமச அறிவு, தாமசமான ஞானம். ஞானத்தில் ஒரு தெளிவு இல்லை. ஞானத்தில் எதை உண்மையாக தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிஞ்சுக்காம பாக்கி பற்றி எதையோ ஒரு லைனை படிச்சுட்டு அந்த லைனில் இருக்கிற பொருளை புரிஞ்சுக்கிறோம். அந்த பொருள் புரிஞ்சுக்கிறதுனால அதுவே தான் எல்லாம்னு நினச்சிக்கிறோம். இல்லை, சரீரமே ஆத்மா இல்லை, சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஆத்மாவுக்கு அந்தர்யாமியாக இருக்கிற ஸ்ரீமன் நாராயணன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சாதாரண ஒரு பிரதிமையை பார்த்தாலே அதுவே பொம்மை தான், அந்த பொம்மையே தான் என்ன தெய்வம்னு நினைக்க முடியாது. அது உக்திக்கு ஒவ்வாதது, அகைத்துகம், ஏற்றுக்கொள்ள முடியாதது. அதனால் நம்மளோட அல்பமான புத்தி, அதாவது புத்தி வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த அளவுக்கு அது இன்னும் என்ன வரல, மெச்சூர் ஆகலை, முயற்சி எடுக்கவே இல்லை. அதனால் தனக்கு என்ன புரிஞ்சுக்கிற சக்திக்கு தகுந்த மாதிரி எல்லாமே அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிண்டா அது வந்து தவறு, ஏற்புடையது அன்று அப்படின்னு சொல்லி அதுபோல ஞானம் தாமசமானது என்று கூறப்படுகிறது அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இதில் இந்த மூன்று விதமான அறிவு இருக்கு இல்லையா? சத்வ சாத்விகமான அறிவு, ராஜசமான அறிவு, தாமசமான அறிவு. தாமசம் அறிவுன்றது தெளிவில்லாதது, ராஜசமானது ஏதோ ஒரு விதத்தில் புரிஞ்சுக்கிறது, சாத்விகமான அறிவு எல்லாவற்றையும் சிறப்பாகவும் ஏற்புட ஏற்புடைய விதத்திலும் சரியானதாகவும் என்ன உண்மையானதாகவும் இருப்பதை தெளிவாக புரிந்து கொள்வது சாத்விக ஞானம் அப்படின்னு. இந்த சாத்விக ஞானத்தை வ- வளர்த்துக்கணும்னு சொன்னால் அதற்கேற்ப நம்மளுடைய புரிதலை உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் நம்ம புரிஞ்சுக்கலாம். இதற்கு தொடர்புடைய செய்திகளை அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன தெளிவாக சொல்லிக் கொடுக்கார் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.